Taste Daily. Taste the Daily.
100 கோடி சம்பளம் வாங்குறவங்க கூட அவங்க வாங்குற சொகுசு காருக்கு வரி கட்டாம கவர்மெண்ட் கிட்ட சலுகை எதிர்பார்க்கும் போது சம்பாதிச்ச மொத்த காசையும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் கொடுத்தவர் புரட்சி தலைவர். அவர் எங்க? புரட்சி தலைவர் மாதிரி ஆகலான்னு யார் வேணும்னாலும் ஆசைப்படலாம். ஆனா புரட்சி தலைவர் மாதிரி வாழ புரட்சி தலைவரால மட்டும்தான் முடியும். ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்றது பேர் இல்ல, அது தமிழக மக்கள் நெஞ்சில் வாழ்ற மந்திரம். இனிக்கும் தமிழக மக்களை வாழ வைக்கிற இரட்டை இலையின் மூல மந்திரம் எம்ஜிஆர். தமிழ்நாட்டு மக்கள் குடும்பமா வராங்க, வகை வகையா விளம்பரம் தராங்கன்னு நம்பி ஸ்டாலின் கிட்ட ஏமாந்து போய் இன்னைக்கு முழிக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டுல கூட 5-6 அயோக்கியனுங்க தான் இருப்பாங்க. ஆனா திமுக ஒட்டுமொத்த பசங்களும் அயோக்கியனுங்களா இருக்காங்க. இப்ப எல்லாம் டிவி திறந்தாலே ஒரு விளம்பரம் வருது, போதையின் பாதையில போகாதீங்க பிள்ளைகளே, தந்தையாக மன்றாடி கேட்டுக்கொள்கிறான்னு விக்கு வச்சுக்கிட்டு ஓவர் ஆக்டிங் பண்ற. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பழைய அட்வர்டைஸ்மெண்ட் ஒண்ணு ஞாபகம் வருது. உங்களுக்கு ஞாபகம் வருதா? சிவராஜ் சித்த வைத்தியசாலை அட்வர்டைஸ்மெண்ட். அதுல ஒரு தாத்தா, பேராண்டிங்களா வாழ்க்கை அழிச்சுக்காதீங்கடா தாத்தா, நான் இருக்கேன்டா, என்கிட்ட வாங்கடான்னு அழுதுகிட்டே பேசுவாரு. அதே மாதிரி இருக்கு. இப்படி எல்லாம் பேசுறதுக்கு ஸ்டாலினுக்கு வெக்கமா இல்ல? கருணை பத்தி கசாப் கடைக்காரன் பேசுறதா? ஒவ்வொரு பண்டிகை முடிஞ்சதும் இன்னைக்கு 400 கோடிக்கு சரக்கு வித்தது, 500 கோடிக்கு சரக்கு வித்ததுன்னு பேப்பர்ல பெருமை பீத்துக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கம். நாடு அந்த அளவுக்கு கெட்ட நாசமா போகுது. இதுல போதை இல்லா தமிழகம்னு அவங்க விளம்பரம் தராங்க. ஏன் போதை பொருள் லிஸ்ட்ல இருந்து இவங்க சாராயத்தை எடுத்துட்டாங்களா? பார்த்து மக்களை, அடுத்த தேர்தலுக்கு ரேஷன் கடையில நாங்க குவார்டர் தருவோம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க திருட்டு பசங்க. அவங்களெல்லாம் நம்பாதீங்க. ஓட்டு போட்டா 1000 ரூபாய் தருவான்னு சொல்லி பெண்களை ஏமாத்திட்டாங்க. 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னா மக்கள் ஏமாந்துடுவாங்கன்னு நம்பி உங்களுக்கு நிறைவேற்றாத வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஜமீன்தார் மனப்பான்மை, 1000 ரூபாய் கொடுத்தா போதும் இவங்களை என்ன வேணுமானாலும் செய்யலாம்னு நினைக்கிற மனப்பான்மை. இவங்களெல்லாம் நம்பாதீங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
இந்த விடியலாட்சிக்கும் இவங்க வெத்து விளம்பரத்துக்கும் ஸ்டாலினோட விக்குக்கும் கொஞ்ச நாள்ல வேலை இல்லாம போயிடும். நம்ம எடப்பாடியார் திமுக கொடுத்த பெரிய ஷாக் என்ன தெரியுமா? பிஜேபி கூட கூட்டணி முடிச்சுக்கிட்டது. அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா எம்எல்ஏ எலெக்ஷன்லயும் எம்பி எலெக்ஷன்லயும் அதிமுக ஓட்டு போட்டா பிஜேபி உள்ள வந்துடும், அதிமுக ஓட்டு போட்டா பிஜேபி உள்ள வந்துடும் மக்களை பயப்படுத்தி ஓட்டு வாங்குறாங்க. இப்போ அப்படி பேச முடியாதுல்ல, பயப்படுத்த முடியாது, ஓட்டு வாங்க முடியாது. அப்போ செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு வாங்கணும். திருட்டு திமுக என்ன சாதனை செஞ்சாங்க? அவங்க தத்திய பையனை அமைச்சர் ஆக்குனாங்க, துணை முதல்வர் ஆக்குனாங்க. மத்தபடி அவங்க எந்த சாதனையும் செய்யல. இந்த முறை மக்கள் கிட்ட சுடுறதுக்கு திமுக கையில எந்த வடையும் இல்ல. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நீங்க சொல்லுங்க, பிஜேபியோட பி டீம் யாரு? கருணாநிதி படம் திறந்தாங்க. கருணாநிதி படத்தை திறந்தது சோனியா காந்தியோ மன்மோகன் சிங்கோ இல்ல, ராம்நாத் கோவிந்த். கருணாநிதிக்கு சிலை திறந்தாங்க. அந்த சிலையை திறந்தது ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ கிடையாது, வெங்கையா நாயுடு. இப்போ கருணாநிதிக்கு நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டாங்க. அதை வெளியிட்டது ப சிதம்பரமோ இளங்கோவனோ கிடையாது, ராஜ்நாத் சிங். இதெல்லாம் பார்க்கும்போது பிஜேபியோட பி டீம் யாருன்னு சொல்லுங்க. திமுக ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்கு பிஜேபிக்கு பி டீமாவும் இருக்கும், பிபி டீமாவும் இருக்கும். தமிழ்நாட்டு மக்களை திமுக இன்னைக்கு அப்படி வச்சுக்கலையே. எல்லா பணத்தையும் சுரண்டி குடும்பத்துக்கு சொத்து சேர்த்து தமிழக மக்களை மட்டும் இலவசங்களுக்காக ஏங்க வைக்கிற நிலைமையில தானே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஆட்சியா? இது வெறும் காட்சி, வெத்து விளம்பர ஆட்சி, விடியாத ஆட்சி, வெக்கப்பட வேண்டிய ஆட்சி, வேதனைப்பட வேண்டிய ஆட்சி, பெண்களை கெடுக்கப்படுற ஆட்சி, கேள்வி கேட்டா ஒடுக்கப்படுற ஆட்சி, சனாதனம் சமாதியான ஆட்சி, ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஆட்சி இந்த வெத்து விளம்பர ஆட்சி. இன்னைக்கு பால் விலையிலிருந்து பருப்பு விலை வரைக்கும் ஏற்றிட்டு தமிழ்நாட்டு அரசாங்கம் 8 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னையா செஞ்சீங்கன்னு கேட்டா ஒரு அமைச்சர் கூட வாய திறக்க மாட்டேன்றாங்க. ஒரே ஒரு அமைச்சர் கூட இவ்வளவு கடன் வாங்குனீங்களே மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா ஒருத்தங்க பதில் சொல்லல. ஆனா யோசிச்சு பாருங்க, அதே நம்ம ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல அமாவாசை பௌர்ணமிக்கு கூட 5000 கொடுங்க, 10,000 கொடுங்கன்னு ஸ்டாலின் சீனை போட்டுட்டு இருந்தார். இப்போ ஸ்டாலின் உங்களுக்கு என்ன தராரு? தமிழனுக்கு தமிழ் பண்டிகை பொங்கலுக்கு பணம் கொடுத்தாரா? பைசா கொடுத்தாரா? பொங்கலுக்கு காசு கேட்டா இல்லன்றாரு. மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வாங்கன்னா காசு இல்லன்றாரு. உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு இல்ல, கேட்டா கஜானால துட்டு இல்ல. ஆனா கண்ணாடி பாலம் கட்டுவாரு, எழுதாத பேனாக்கு கடல்ல பேனாக்கு செலவைப்பாரு, கனிமொழிக்கு சங்கமம் நடத்துவாரு, பையனுக்கு பட்டாபிஷேகம் நடத்துவாரு. பொங்கலுக்கு காசு கொடுக்க துப்பு இல்ல, கேட்டா கஜானால துட்டு இல்ல. என்ன பண்ணிருக்காரு உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. பையன் அப்பா பேர்ல காயின் விட்டாரு, அப்பா பேர்ல பார்க்கு திறந்தாரு, கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கும் காசு கொடுத்தாரு. ஆனா தமிழனுக்கு காசு கொடுக்க துப்பு இல்ல, கேட்டா கஜானால துட்டு இல்ல.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.